கோட்டூர் ஊராட்சியில் எழுபத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ஊராட்சி சுய உதவிக்குழு புதிய கட்டிடத்தை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாவிற்கு உட்பட்ட கோட்டூர் ஊராட்சியில் எழுபத்தி ஏழு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட கோட்டூர் ஊராட்சி சுய உதவிக்குழு கட்டிடத்தை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ரிப்பன் வெட்டி மற்றும் குத்துவிளக்கு ஏற்றி ஊராட்சி சேர்ந்த பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா, ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி பாண்டியன் மற்றும் கட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வர் தளபதி ஆட்சியில் கோரிக்கை வைத்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி தருகிறோம். அதேபோல் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் சேர்த்து செய்வோம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று சிறப்புரையாற்றினார் சட்டத்துறை அமைச்சர்.
இன்றைக்கு கோட்டூர் ஊராட்சியிலே மகளிர் சுய உதவி குழுவுக்காக ரூபாய் எழுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலே கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிடத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சி உங்கள் அத்தனை பேருடைய நல்வாழ்த்துக்களோடு இங்கே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எட்டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவிலும், பசுமை திட்டம் மூன்றரை லட்சம் ரூபாய் செலவிலும், நெற் கோவில்பட்டி நெற்களம் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், முத்தரையர் தெருவில் பேவர் பிளாக் மூன்றரை லட்சம் மதிப்பீட்டிலும், நம்முடைய ஏடி காலனியில் சுடுகாடு மேம்பாலம் ஆறு லட்சம் ரூபாயிலும், குளியல் தொட்டி ஒரு லட்சம் ரூபாயிலும், குமரநகர் காவல்பட்டி சிமெண்ட் ரோடு பதினெட்டு லட்சம் ரூபாயிலும், மலையகத்திபுரம் ஊராட்சிக்கு எட்டு லட்சம் ரூபாயிலும், அம்பாள்புரம் ஊராட்சிக்கு பதினெட்டு லட்சம் ரூபாயிலும் இங்கே நம்முடைய கோட்டூர் ஊராட்சிக்கு மாண்புமிகு தலைவர் தளபதியினுடைய ஆட்சியிலே செய்து தரப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்து தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.